ராமராமா. ஜூலை 20ஆம் தேதி, ஆடி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய தினம் சண்டே, தசமி திதி, 13 நாழிகை 9 வினாடி, அதாவது பகல் 11 மணி 16 செகண்ட் வரைக்கும் தசமி திதி. அப்புறம் ஏகாதசி. ஏகாதசி விரதம் நாளைக்கு தான். கார்த்திகை அதாவது கிருத்திகா நட்சத்திரம், இன்றைய தினம் முழுவதும் கிருத்திகா நட்சத்திரம், கண்டயோகம், பத்ராகரணம், கிருத்திகோபவாசம் அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமியை உபாசிக்கிறவா முருக பக்தர்கள் ஷஷ்டியில உபவாசம் இருப்பா. அதே மாதிரி கிருத்திகா நட்சத்திரத்தன்னைக்கு உபவாசம் இருப்பா. இந்த கிருத்திகோபவாசம் அப்படின்னு கார்த்திகை விரதம் அப்படின்னு போட்டிருப்பா பஞ்சாங்கத்துல. அது இன்றைய தினம் முருகனை வழிபடுறதுக்கு உகந்ததான நாள் இன்றைக்கு. நாளைய தினம் சர்வ ஏகாதசி, திங்கக்கிழமை, நாளைக்கு ஏகாதசி விரதம்.